திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா. திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா. திருத்தணி முருகனுக்கு அரோகரா. திருத்தணி முருகனுக்கு அரோகரா. சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா. சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா. பழமுதிர்ச்சோலை ஆண்டவனுக்கு அரோகரா. பழமுதிர்ச்சோலை ஆண்டவனுக்கு அரோகரா அரோகரா. அனைத்து முருக பக்தர்களுக்கு இந்த காணொளி சமர்ப்பணம். இந்த திருச்செந்தூர் கோயில் அறுபடை வீட்டில் ரெண்டாம் படை வீடு. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கோயில் வந்து நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் வங்காள விரிகுடா கடற்கரை ஓரம் அமைந்திருக்க ஒரு சிறப்பு வாய்ந்த கோயில். நீங்கள் நிறைய பேர் இந்த கோயிலுக்கு போயிருப்பீங்க, ஒரு சிலர் போயிருக்க மாட்டீங்க. போகாதவங்களுக்கு இந்த காணொலியை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. போனவங்க மீண்டும் ஒரு முறை இந்த காணொலியை பார்த்து முருகன் அருளை கிடைக்க என்னுடைய வேண்டுதல்கள். இப்போது இந்த திருச்செந்தூர் கோயில் குடமுழுக்கு விழா நடந்தது கடந்த ஏழாம் தேதி, அதாவது ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏழாம் நாள் இந்த குடமுழுக்கு திருவிழா நடந்தது. ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. தமிழக அரசும் மற்றும் தனியார் ஒரு நிறுவனமும் சேர்ந்து கிட்டத்தட்ட முந்நூறு கோடி ரூபா பணம் செலவு பண்ணி இந்த கோயிலுக்கு நிறைய புனரமைப்புகள்லாம் பண்ணி இன்னமும் தொடர்ந்து அந்த இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. மேலும் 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 இன்னும் பெருசாக நிறைய கட்டடங்களை கட்டி கட்டிகிட்ருக்காங்க. தங்கும் வசதி, குளிக்கும் வசதி, மொட்டை அடிக்கிற இடம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை டெவலப் பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போது இந்த கோயிலோட கூட்டம், அதாவது இந்த குடமுழுக்கு ந நடந்த ஒரு நாற்பத்தி ரெண்டு அல்லது நாற்பத்தெட்டு நாட்களுக்கு அதனுடைய வீரியம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குடமுழுக்கு நடந்த அந்த நாளில் நம்ம தரிசனம் பண்ண அதே அனு வீரியம் மற்ற அந்த நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தெட்டு நாளுக்கும் கிடைக்கும்னு பொதுவாக பக்தர்களால் நம்பப்படுது. நான் இந்த கோயிலுக்கு குடமுழுக்கு நடந்த பதினான்காவது நாள் போயிருந்தேன். ஓரளவுக்கு சிறப்பாக ஏற்பாடுகள்லாம் இருக்குது. இருந்தாலும் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் குறைஞ்சபட்சம் சாமி பார்க்குறதுக்கு நேரம் ஆகுது. பக்தர்கள் அதுக்கேற்ற முன்னேற்பாடோடு போனீங்கன்னா நீங்கள் கூட்ட நெரிசலிருந்து கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். மற்றபடி ஓரளவுக்கு இந்த கோயிலோட சிறப்புகள்லாம் நீங்கள் அங்கே நேரில் போனாவே நிறைய விஷயங்கள் தெரியலாம். மிகப்பெரிய ராஜகோபுரம். அந்த ராஜகோபுரம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஏழு அடின்னு சொல்கிறாங்க.
நூற்றி முப்பத்தி ரெண்டு அல்லது நூற்றி முப்பத்தி ஏழு, மொத்தம் ஏழு விமானங்கள் என்னமோ இருக்குது. மிகவும் சிறப்பு வாய்ந்த ஸ்தலம். இந்த ஸ்தலத்தை யாருமே மிஸ் பண்ணிடக்கூடாது. நீங்கள் இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா முதல்ல கடலில் குளிச்சுட்டு இந்த நாழிக்கிணறு அப்படின்ற ஒரு அந்த கிணத்து அந்த நீரை கொண்டு திரும்பவும் நீங்கள் ஒரு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இறைவனை தரிசனம் பண்ணலாம். கொஞ்சம் கூட்ட நெரிசல் இருந்தாலும் மிகவும் பொறுமையோடு நீங்கள் போனீங்கன்னா கடவுளோட அந்த நல்ல அருமையான தரிசனம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த காணொலியை பார்த்துட்ருக்க எல்லா முருக பக்தர்களுக்கும் முருகல் அருள் கிடைக்க என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு காணொலியில் நாம் சந்திக்கலாம். நன்றி. அரோகரா அரோகரா அரோகரா. முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, தமிழ்க்கடவுள் முருகனுக்கு அரோகரா, குமரனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா.